ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, கமல் சார் வந்து இந்தியன் டூ வந்து படம் வந்து எதிர்பார்த்த அளவு இல்லை அப்படின்னு தெரிஞ்சு ரொம்ப மன உளைச்சலில் இருக்கார். அவரால் வந்து எந்திரிச்சு நடக்க முடியல, அவரால் உட்கார முடியல அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள். அதையெல்லாம் தாண்டி மவனை நான் இன்னும் ஃபீல்டில் ஆக்டிவாக தானே இருக்கேன் அப்படின்ற மாதிரி அறுபத்தி ஐந்து வருடம் கமலிசம் அப்படின்ற அந்த ஒரு ஸ்டேஜ் வந்து அடைஞ்சிருக்கார் அப்படிங்கிறது தான். ஸோ அதற்கு இப்போ கரண்ட்டாக ஷூட்டிங் போகிற தக் லைஃப் டீம் வந்து கமல் சாருக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் சும்மாலாம் அந்த சர்ப்ரைஸ் கிடையாது, கிட்டத்தட்ட வெல் ஆர்கனைஸ்டு. ஏன்னா பயங்கர வேகத்தோடன் தக் லைஃபோடைய ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கேப்லேயும் கமல் சாருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கிற ஒரு ஈவினிங் டைமாக பார்த்து அவரை இன்வைட் பண்ணி கிட்டத்தட்ட தக் லைஃப்பில் வேலை பார்க்குற கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் அப்படியே வரிசையில் நின்று கமல் சார் அப்படியே இறங்கி வர்றப்ப ஃபுல்லாக வந்து கைதட்டி அவரை வரவேற்று ஒரு இடத்துக்கு கூட்டு போய் அங்கே வந்து அவருடைய பெஸ்ட்டான ஒர்க்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து தொங்க விட்டு அதை திருப்பி பார்த்து அப்புறம் கமல் சார் வந்து from Kalathur Kannamma to Thug Life அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டர் பின்னாடி அவர் ரெண்டு தனியாக நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து தக் லைஃப் டீம் மொத்தமாக சேர்ந்து அந்த அன்பு பிரிவு மாஸ்டரு, டிஓபி எல்லாருமே உள்ளே இருந்தாங்க. ஒர்க் பண்ணுறவங்க அந்த ஸ்பாட்டில் இருந்தவங்க எல்லாருமே இருந்துட்டு அங்கே எல்லாருமே அவருக்கு வந்து கைதட்டி அவரை வந்து உற்சாகப்படுத்தி, சரியா, அதாவது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணுறவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு படம் வந்து மக்களுடைய ரசனைப்படி அவர் வந்து ரசனை ஆகலை அப்படின்றதுக்கு மெயினான காரணம் மனக்குமுறல் தான். ஏன்னா கமல் சார் சங்கர் சார் காம்பினேஷனில் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்த்த அந்த ஒரு வேகத்தில் அது வந்து கமல் சார் மேலே ஒரு அக்கறையில் ஒரு கோவம் தான் எல்லாத்துக்குமே வந்து வந்ததே தவிர ஒரு ஹேட்டோ இல்லை வன்மமோ யாருக்குமே கிடையாது. அது வந்து நிறைய பேர் நான் வந்து பார்த்தேன், இந்த படம் இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம்ன்ற ஏகப்பட்ட கமெண்ட்ஸ். ஸோ அதெல்லாம் வந்து கமல் சாருக்கும் வந்து தோணியிருக்கும். பட் அந்த அறவேக்காடு கமெண்ட்ஸ்லாம் போட்டாங்கல்ல, அந்த மாதிரி கமல் சார் நாங்கள் செஞ்சுட்டோம்டா, செதுக்கிட்டோம்டா, அவரெல்லாம் முடிச்சு விட்டோம்டா அப்படின்ட்டு ஒரு மண்ணாங்கட்டியும் முடியாது. அவர் தெளிவாக வந்துட்டு அவரை பாட்டு போஸ்ட் கொடுத்துட்டு சும்மா வாடா அப்படின்னு சொல்லிட்டு தக் லைஃப் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தக்கு கொடுத்துட்ருக்காரு மனுஷன் அப்படிங்கிறது தான். ஸோ அவருக்கான அந்த செலிப்ரேஷன். அது மட்டும் இல்லாமல் கமல் சாருடைய ரசிகர்கள் நம்ம வந்து சொல்லி தான் ஆக வேண்டும். நிறைய இடங்களில் அவருக்காக வந்து போஸ்டர் அடித்து அவருக்காக கேக் வெட்டி பொதுமக்கள் எல்லாத்துக்குமே வந்து கமல் சார் வந்து அறுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி எங்கள் ஃப்ளாட்டுக்கு கீழே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் இருக்காப்புல. ஸோ அவர் வந்து பயங்கரமான கமல் சார் ரசிகர். ஸோ அவர் நம்மளை இன்வைட் பண்ணி நேற்று நீங்கள் வந்து கட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேக் கட் பண்ணி அங்கே எல்லாருக்குமே வந்து கொடுத்து வெளியே மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து ஒரு செலிப்ரேஷன்ஸ் வந்து நாங்கள் பண்ணோம். ஸோ சின்னதான ஒரு செலிப்ரேஷன்ஸ் தான் ஃப்ளாட் எல்லாருமே வந்து பண்ணோம் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி எல்லா ஏரியாஸ்லேயும் வந்து கமல் சாரோட ரசிகர்கள் வந்து இறங்கி வாங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ தக் லைஃப் டீமும் அப்படியே கைத்தட்டி சூப்பராக பாராட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கௌரவமாக அற்புதமாக வந்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் வந்து அப்படியே என்ன சொல்கிறது, அவர் எப்பயுமே ரொம்பலாம் ரியாக்ஷன் காட்ட மாட்டார். வழக்கம் போல் அவர் வந்து ஒரு தக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு நானே தக்கு எனக்கு தக்காடா அப்படின்ற மாதிரி வேறு லெவல் பண்ணிட்டாப்புல. சரி, இன்னொன்று கவனிச்சிங்களா, ஐம்பது நாளில் கமல் சார் படம் மூணு ரிலீஸ் ஆக போகுதுங்க. என்னையா சொல்கிறேன்றீங்களா? ஆமாம், மொதல் கல்கி ரிலீஸ் ஆச்சா, கல்கி, அதுக்கடுத்து இந்தியன் டூ ரிலீஸ் ஆச்சா, அதுக்கடுத்து இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சு மனோரதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸில் கமல் சார் தான் கேரக்டர் இன்ட்ரோவான், ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் இன்ட்ரோ பண்ணுற மாதிரி வந்து பண்ணியிருக்காராம். ஸோ அந்த மாதிரி ஒரு மூன்று நாள் ஷூட்டிங் வந்து பண்ணியிருக்காங்க போல தெரியுது. ஸோ மூன்று படங்கள். தக் லைஃபும் வந்து இந்த மாதம் அந்த வருஷம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு படங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனையாக கமல் சாருக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறதுனால லாங் டைம் ஒரு நாலு படம் வர்றது அப்படிங்கிறது ஒட்டுக்கா கமல் சாருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதான் சொல்ல வந்தேன். அடுத்து கல்கி அமேசான் ப்ரைமில் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி வருது. ஸோ பார்ட் டூ ஷூட் வந்து செப்டம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்களாம். ஸோ அதற்கான ஒரு ஒர்க் பண்ணுவாங்கல்ல, பேசிக்காக எப்படி பண்ணலாம். ஏன்னா கமல் சாருக்கு அதுலேயே ரெண்டு கெட்டப் நம்ம பார்த்தோம். ஒன்று வந்து ரொம்ப வயதான ஒரு கெட்டப்பு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே ஒட்டம்பெல்லாம் ஆளாக வந்தான் நந்து மாதிரி ரெடி பண்ணி பயங்கரமாக வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஒரு ரேஞ்சில் இன்னும் நிறையா இது இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இருபத்தி மூணு கெட்டப் கமல் சாருக்கு கல்கி மொத்தம் ஆறு பாகத்தில், சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அடுத்து இந்த பார்ட்டில் எத்தனை கெட்டப் போகிறோம், மேபி அஞ்சு ஆறு கெட்டப் போடலாம். ஸோ அதில் எப்படி இருக்க போகிறார் கமல் சார் அப்படின்றதுக்கு ஒரு ஸ்கெட்ச் மாதிரி ரெடி பண்ண ஒர்க் வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முப்பது நாட்கள் கால் ஷீட் கமல் சாருக்கு வந்து கல்கியில் கேட்டிருக்காங்க அப்படின்ற தகவல் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ட்ராக்கர்ஸ்லாம் இந்த வசூல் வடைகளை நம்பி நிறைய ஏமாந்துட்டு இருக்கேன். இந்த ஜெயிலர் அறநூறு கோடி, லியோ எழுநூறு கோடி, ராயன் இப்போ வந்து ராயன் வந்து நூற்றம்பது கோடி வந்துருச்சான். ஸோ இந்த மாதிரி அடிச்சு விட்றதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து மன்னர்கள் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் முதல் ஐம்பது கோடி தொட்ட படம் இந்தியன் அப்படிங்கிறது வராது வெளியே, இந்தியன்லாம் ஒரு படமே இல்லை அப்படின்றாங்க. தசாவதாரம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கோடி வந்து கலெக்ஷன் ஆச்சு அப்படிங்கிறது அதற்கும் வந்து ட்ராக்கர்ஸ் கிட்ட பதில் இருக்காது. அப்புறம் விஸ்வரூபம் படம் வந்து இரநூறு கோடி வந்து கலெக்ஷன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கூட அதுக்கும் வந்து இருக்காது. ஏன்னா இதெல்லாம் ஆர்டிக்கலில் இருக்குது, சோர்ஸில் இருக்குது, முக்கியமான சோர்ஸ்லேயும் இருக்குது. கிட்டத்தட்ட முதல் வாரமே விஸ்வரூபம் படம்லாம் நூற்றம்பது கோடி ரூபா கலெக்ஷனு. அதுக்கடுத்த வாரம் எல்லாம் சேர்த்து வேர்ல்டு வைடில் இரநூத்தி இருபது கோடி ரூபா வந்து கலெக்ட் பண்ணுச்சு. பட் அதெல்லாம் வந்து ரெக்கார்டில் இருக்காது. கமல் சாருக்கு ஒரே படம் தான் இட்டுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, விக்ரம் தான் அப்படின்ற மாதிரி பாக்ஸ் ஆஃபீஸ் ட்ராக்கர்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஏண்டா ஒரு ரெக்கார்டை பார்த்து கமல் சார்னா உங்களுக்கு வாயில் வந்து அதை சொல்கிறதுக்கு கூட வலிக்குதாடா, அவர் பண்ணிட்டார் சாதனை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எந்த மாதிரி சினிமா நீங்கள் ரசிக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஒருத்தன் உயிரை கொடுத்து நடித்து சினிமாக்காகவே வந்து இவ்வளோ தூரம் பண்ணு பண்ணுறப்ப அவனை தான் வந்து நீ கேனப்பைய அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒன்றுமே பண்ணாமல் சிகரெட்டை தூக்கி பிடிச்சி சிகரெட்டை காலர்லேருந்து இப்படி தூக்கி இழுக்கிறவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆள் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதுவும் அவங்க பண்ணாலும் பரவாயில்ல, பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரு வடுவையை வடையை தூக்கி சுற்றிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது தான். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா இப்போ ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ட்ராக்கர் புடுங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காப்புல. கமல் சாரோட இதே போடல, போட்டு கிளிக்கிறாங்க. கமல் சார் ரசிகர் பிடிச்ச அவனை, அவன் பேர்லாம் நான் சொல்ல விரும்பல. அவன் பெரிய அந்த அளவுக்கு பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் பிடிங்கலாம் கிடையாது அப்படிங்கிறத நான் இங்கே ஓப்பனாகவே சொல்லிடுறேன், சரிங்களா? அடுத்து Thug Life Ramoji Film City ஹைதராபாத்தில் ரா ராமோஜியா ராம்ஜியான்னு தெரில, அந்த ஃபிலிம் சிட்டியில் railway station set. So Kamal sir Mani Ratnam அந்த காம்போ அப்படின்றதை தாண்டி மணிரத்னம்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அந்த அப்படியே ரயில்வே இதில் வந்து ஒரு எடுக்கிறது சீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ளாஷ்பேக்கு, கிளைமேக்ஸு எல்லாத்துலேயும் ஒரு லீடு வந்து இந்த படத்தில் இந்த ஒரு சீனில் தான் இருக்கான். அஞ்சு நாள் தொடர்ந்து ஷூட் நடக்குதான். இரவும் பகலுமாக மழை பெய்தாலும் நாங்கள் வந்து கொடை பிடிச்சி கூட ஷூட் பண்ணுவோம்டா, இந்த படத்தை இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணால் விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி மணிரத்னம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேற மாதிரி வெறித்தனமாக உழைச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது ஈஸியாக வந்து பார்க்க முடியுது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தா தான் நமக்கு வந்து கண்டிப்பாக தெரியும் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து கமல் சார் ஒரு அவார்டு வாங்கும் பொழுது அது வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கிரெடிட் எடுத்துக்க மாட்டார். நான் சொல்கிறது நீங்கள் பொய்யா இருந்துச்சுன்னா அவருடைய பல இன்டர்வியூ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அதாவது அவார்டு வாங்கின பிறகு ஒரு சும்மா நார்மலாக ஒரு இன்டர்வியூவில் ஒன் அண்ட் ஒனில் கேள்வி கேட்டிருப்பாங்க. நான் என்னுடைய அவார்டுக்கு உரிமையை கொண்டாட முடியாது, அதே மாதிரி இன்னொருத்தனும் ஒரு அவார்டு வாங்கியிருக்கான்னா அவன் மட்டும் உரிமையை கொண்டாட முடியாது, ஏன்னா அதில் நிறைய பேருடைய எஃபர்ட் இருக்குது அப்படின்றத ஓப்பனாக சொல்லியிருப்பார். ஸோ கமல் சார் எல்லா கலைஞர்களுக்கும் மதிப்பு கொடுக்குறார் அப்படிங்கிறது இதன் மூலமாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அஸ்வின் ஒரு இடத்துல வந்து அந்த அவ்வை சண்முகி படம் அப்போ கமல் சார் தான் ஹீரோ, டபுள் ரோலு, பொண்ணாவும் பண்ணுறாரு, ப்ளஸ் வந்து பாண்டியனாவும் பண்ணுறாரு. அப்படி இருக்கிறப்ப எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் அங்கே வந்து கொடுக்குறாரு. மணிவண்ணன் ஒரு இடத்துல ஸ்கோர் பண்ணுறாரு, நாசர் ஸ்கோர் பண்ணுவார், டெல்லி கணேஷ் ஸ்கோர் பண்ணுவார். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஈக்குவலான ஒரு ஸ்பேஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி தான் சிஎஸ்கே டீம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே டீமோட கம்பேர் பண்ணுவார் நம்ம கமல் சாரோடைய அவ்வை சண்முகியை. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க எவ்வளோ தூரம் கமல் சார் இன்னொரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அவங்களுக்குடைய பர்ஃபார்மன்ஸும் வந்து கொடுக்க வைக்கிறார் அப்படிங்கிறது இதன் மூலமாகவே நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து லைக்காவுக்கும் ரெட் ஜெயிண்ட்டுக்கும் ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குல்ல, அது வந்து உண்மையிலே இருக்கு போல தெரியுது. ஸோ இந்தியன் த்ரீக்கு எனக்கு தெரிஞ்சு லைக்கா அண்ட் ராஜ்கமல் மட்டும்தான் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ரெட் ஜெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுங்கிடுவாங்க, வெளியேறிட்டாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வருது. ஏன்னா லைக்காவுக்கும் ஒரு டேர்ம்ஸ் இஷ்யூ வந்து இந்தியன் டூலே வந்து ஏற்பட்டிருக்கு போல தெரியுது. ஸோ அதனால் கமல் சார் கிட்ட சொல்லிட்டு ரெட் ஜெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாடா பை பை காட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. ஸோ மேபி இந்தியன் த்ரீ நமக்கு ரிலீஸ் ஆனாதான் தெரியும் ரெட் ஜெயிண்ட் வந்து இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து இப்போ ரொம்ப ஆணித்தரமாக வருது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கமல் சார் கிட்ட விஸ்வரூபம் படம் பார்ப்ப நீங்கள் நாட்டை விட்டு போகலையா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஒரு கேள்வி வந்து கேட்கும் பொழுது நீங்கள் சொன்னீங்கல்ல போகாமல் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க தெரியுமா? ஏன்னா அவர் விஸ்வரூபம் ரொம்ப எமோஷனாக சொல்லியிருப்பார், நான் நாட்டை விட்டு போக போகிறேன் எனக்கு அப்படின்ட்டு. அதுக்கு தேவர் மகனை வச்சு ஒரு லீடு கொடுத்து ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் பாருங்க. தேவர் மகன்லேயே அப்படி தான், இந்த இந்த ஊரில் மனுஷன் இருப்பானா அப்படின்ற மாதிரி சொன்னவன் நாளைக்கு அடுத்த நாளே வந்து வேஷ்டியை ம கையில எல்லாம் மடித்து கட்டிட்டு வேஷ்டியை வந்து நிற்பான்ல, அந்த மாதிரி தான் இது. அது ஏதோ கோவத்தில் என்னோட ஆதங்கத்தில் நான் சொன்னது, அதுக்காக நான் வந்து விட்டு போக முடியுமா அப்படின்ற மாதிரி ரொம்ப சூப்பராக அதற்கான பதிலடி வந்து கொடுத்துருப்பார் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்து ரஜினி அவர்கள் இப்போ கமல் சார் ரசிகர்கள் ரஜினி சார் ரசிகர்கள் ஒரு ஃபைட் போயிட்டு இருக்குல்ல, சும்மா வந்து இடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு வீடியோ பாருங்கள், ரஜினி சார் பேசியிருப்பார். அதாவது என்னென்னா, நான் சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு காரணமே கமல் சார் தான். அவர் இல்லைன்னா நான் கண்டிப்பாக அவர் வந்து என்னை கை காட்டல, தனியாக படம் பண்ணு நீயே, நம்ம ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து படம் பண்ண வேண்டாம், தனியாக படம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த அளவுக்கு இருந்திருக்க மாட்டேன். எனக்கு ஒவ்வொரு விஷயமும் கமல் சார் தான் பண்ணுது அப்படின்னு சொல்லி கமல் சார் வந்து தடுப்பார். ரஜினி ரஜினி நிம்பார், ஆ பேசாமல் இருங்க கமல், உண்மை தானே சொல்கிறேன் அப்படிம்பார். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எவ்வளோ வேல்யூ பண்ணி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒருத்தவங்க ஒருத்தவங்க விட்டு கொடுக்காம இருக்காங்க. அவ்வளோ சாதனைகளை வந்து போற்றி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மென்டலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வேறு புடுங்கி அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறது கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. ஸோ மூடிட்டு அவரை நம்ம ரஜினிகாந்த் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை கொஞ்சம் மரியாதையுடன் பேசணும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் இது அப்படிங்கிறது. அடுத்து சத்யராஜ் கிட்ட போய் கேட்குறாங்க, என்னங்க பிக் பாஸ் ஆஃபர் வந்திருக்காம என்னன்னு. யோ பிக் பாஸ் யார் பண்ணது, கம்பேரிஷன்லேயே நம்மளை கொண்டுருவாங்கப்பா, நம்ம அவருடைய பொசிஷன்லாம் நம்ம போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரேடியாக ஒரு போர்டு போட்டார் சத்யராஜ். எனக்கெலாம் நான் வந்தாலும் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி. தனியாக நான் பிக் பாஸ் தனியாக ஃபஸ்ட்டு பண்ணுறேன்னா நான் போயிருப்பேன், கமல் சார் ஷூவில் நான் வந்து போக முடியாதுன்ட்டார். அப்புறம் இந்த அமரன் சிவகார்த்திகேயன் படம். ஸோ மெயினாக எஸ்டிஆர் படம் வந்து பண்ணாததுக்கு காரணம் வந்து சிவகார்த்திகேயன் படம் ரொம்ப பட்ஜெட் ஆகிடுச்சு அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் சோனி வந்து வெளியேறிட்டாங்களாம். சோனி வெளியேறின காசையும் வந்து கமல் சார் தான் கொடுத்து அதனால தான் லாக் ஆகிட்டார் கமல் சார் அங்கே அமரனில். சரியா, இல்லாட்டி எஸ்டிஆர் நாற்பத்தி நடந்திருக்கும். சோனி வந்து ரொம்ப கராராக இருந்ததுனால இப்படி இப்படி என்ன செலவு பண்ணுறீங்க அது இதுன்னு கேட்டதுனால இவரே வந்து நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பட்ஜெட்டும் வந்து கொடுத்து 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 கிட்டத்தட்ட சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படிங்கிறது தெரில. அக்டோபர் முப்பத்தொன்று. ஸோ அதை வெயிட் பண்ணி நம்ம வந்து பார்க்கலாம், எப்படி அவங்க வந்து அதை ஹேண்டில் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.